இப்போ ராஜ் பெட்ரோல் பங்க் டார்லிங் ஆப்போசிட் இருக்க பெட்ரோல் பங்க்ல இருந்து பாத்தீங்கன்னா இப்போ பெட்ரோல் போடதுல வந்து சீட் பண்ணிருக்காங்க கள்ளக்குறிச்சி குறிச்சது கள்ள பாத்தீங்கன்னா இப்போ வந்து நூறு ரூபாய்க்கு போட்ட பெட்ரோல் பாருங்க இது 100 பைட்க்கட்டு பெட்ரோல் எந்த என்னதாலும் சீட் பண்ணிருக்காங்க பாருங்க வெறும் பாத்தீங்கனா ஒரு ஹாஃப் லிட்டர் தான் இதல இருந்துருக்கு இப்போ இதை வந்து இந்த அளவுக்கு போட்டு இந்த ஒரு லாங் டிராவல் பண்ணும்போது இது எவ்வளவு சீட் பண்ணிருக்காங்கன்னு மட்டும் பாருங்க பாத்தீங்கன்னா பெட்ரோல் பாக்ல வந்து பாத்தீங்கன்னா மேனேஜர் இல்லை யாரும் ஓனரும் வர மாட்டாங்க மேனேஜரும் இல்லை கரெக்டான ப்ரூஃப் வச்சு பண்ணிட்டு கரெக்டான தெரியல இன்னைக்கு ஒரு எங்களுக்கு நூறு ரூபாய்க்கு ஏமாத்துற மாதிரி எத்தனை கஷ்டப்பட அவங்க ஏமாத்திருப்பாங்க இது வந்து இப்போ எல்லாமே ஸ்போர்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க இல்ல என்னன்னு சொல்லி இல்ல இந்த பெட்ரோல் பங்க் பண்ணுவோம் இந்த மாதிரி நிறைய டைம் சீட் சீட் பண்ணிருக்கு இந்த இடத்துல இது என்னன்னு சொல்லி பாருங்க